வானம் ஒரு காலத்தில் நடுங்கியது. காரணம், அசுரர்களின் அரசன் சூரபத்மன். அவன் கடவுள்களையும் மனிதர்களையும் அடிமைகளாக்க விரும்பினான். தேவர்கள் பலவீனமடைந்து பயந்து போய் பரமசிவனையும் பார்வதி அம்மையையும் பிரார்த்தித்தனர். அந்த தெய்வீக சங்கமத்திலிருந்து முருகன் பிறந்தார். ஒளிமிகு இளமை நிறைந்தவர், தெய்வங்களின் படைகளின் தலைவராக வருவதற்காக பிறந்தவர். குழந்தை நிலையிலேயே அவரது கண்களில் வீரத்தின் நெருப்பு தெரிந்தது. அவரது சிரிப்பில் ஞானத்தின் அமைதி இருந்தது. பார்வதியம்மை தனது சக்தியிலிருந்து உருவான தெய்வீக வேல் ஒன்றை அவருக்கு அருளினார். அது முடிவில்லாத ஒளியுடன் பிரகாசித்தது. சூரபத்மனின் படைகள் உலகங்களை ஆக்கிரமிக்க முயன்றபோது முருகன் தேவர்களின் படைகளை வழிநடத்தத் தொடங்கினார். அவர் தனது மயிலின் மீது ஏறினார். அதன் இறக்கைகள் வானத்தில் விரிந்தன. முருகன் சூரியன் போல் பிரகாசித்து படையை முன்னேற்றினார். போர்க்களம் முழுவதும் குலுங்கியது. அசுரர்கள் கர்ஜித்தனர். ஆயுதங்கள் மின்னல் தீ போல மோதின. முருகனின் வேல் இருளை பிளந்து அலை அலைவாக வந்த அசுரர்களை வீழ்த்தியது. சூரபத்மன் தனது சகோதரர்கள் சிம்மமுகன், தாரகாசுரனை அனுப்பினான். முருகன் வேகமாகச் செயல்பட்டு தனது வேலால் இருவரையும் வென்றார். அசுரப் படைகள் தளர்ந்தன. ஆனாலும் சூரபத்மன் தானே எழுந்தான். அவன் கோபத்திலும் ஆற்றலிலும் மலை போல் உயர்ந்தான். அவன் தீபுயல்களையும் பயமூட்டும் மாயைகளையும் வெளிப்படுத்தினான். முருகனின் மனதை உடைக்க நினைத்தான். ஆனால் முருகனின் மனம் அசையவில்லை. அவர் முன்னேறினார். கண்கள் தீபோல ஜொலித்தன. வேல் சூரியனைப் போல எரிந்தது. வேலின் ஒளியும் அசுரனின் இருளும் மோதியபோது வானம் முழுவதும் ஒலித்தது. சூரபத்மன் மலையாகவும் கடலாகவும் விலங்காகவும் புயலாகவும் உருவெடுத்து தப்ப முயன்றான். ஆனால் முருகன் ஒவ்வொரு மாயையையும் அமைதியுடன் தன் வேலின் முனையில் சிதைத்தார். இறுதியில் சூரபத்மன் தனது உண்மையான பருமன் வடிவில் தோன்றினான். அவன் கர்ஜனையால் வானமே நடுங்கியது. முருகன் தன் வேலை உயர்த்தினார். தாயின் அருளையும் தந்தையின் சக்தியையும் தழுவினார். ஒரு இடியோசை போல வேல் பாய்ந்து சூரபத்மனின் அசுர ஆட்சியை முடித்தது. ஆனால் அவரை முற்றிலும் அழிக்கவில்லை. முருகனின் கருணை அவரை மாற்றியது. ஒரு பகுதி சேவலாக மாறியது, முருகனின் வெற்றியின் குறியீடாக. மற்றொரு பகுதி அவரது கொடியாக மாறியது, போரிலும் கருணை நிலைக்க வேண்டும் என்பதற்கான நினைவாக. தேவர்கள் மகிழ்ந்தனர். வானத்தில் பூக்கள் பொழிந்தன. பிரபஞ்சம் அமைதியால் ஒளிர்ந்தது. அந்நாள் முதல் முருகன் தர்மத்தின் நித்திய வீரராக இருந்தார். இளமையானவர், கருணையுள்ளவர், போரில் அடக்க முடியாதவர்.